Hi students, welcome back to Learning Journey. நான் எப்போவுமே தயிர் சாப்பாடுக்கு, மோர் சாப்பாட்டுக்கு நான் வந்து கொத்தமல்லி தொக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும், கொத்தமல்லி தொக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்வேன்ல, அது தீர்ந்து போச்சு. இப்போ இன்றைக்கி மறுபடியும் பண்ண போகிறேன். அது நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. மோர் சாப்பாட்டுக்கு தயிர் சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். எப்படின்னு காமிக்கட்டுமா? ஒன்றும் இல்லை, எண்ணெய் ஊற்றிக்கணும். குக்கிங் ஆயிலு, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டு எண்ணெய் தான் போட்டுட்டு, உளுத்தம்பருப்பு ஒரு உ உளுத்தம்பருப்பு ஒரு இவ்வளோ போட்டுக்கணும். அப்புறம் வரமிளகா ஒரு ரெண்டு கொட்டை, ஒரு இந்த அளவுக்கு கொட்டை புளி வச்சு வறுத்துட்டேன். செவக்க வாசனை வர அளவுக்கு, வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டு நல்லா கழுவிட்டு, கழுவின கொத்தமல்லியை நான் வந்து இதில் இப்போ போடுறேன். போட்டுட்டு இதை வந்துட்டு நான் வந்து ஒரு சின்ன ஆஃப் பண்ணிட்டேன். இந்த கொத்தமல்லி கொத்தமல்லி தழைகள் போட்டுச்சு ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூடில் அது ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். பெரட்டு பெரட்டிட்டு இது கொஞ்சம் பாண்டில் கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம அரைச்சிட்டு நல்லா தொக்கு மாதிரி இருக்கும். அதுதான் மோர் சாப்பாட்டுக்கு நல்லது. கண்ணுக்கெல்லாம் நல்லா கண்ணு தெரியும், கண்ணுக்கெல்லாம் நல்லது. பருப்பு இருக்குது அதில், உடம்புக்கு நல்லது. ஊறுகாய்க்கு பதிலாக அந்த காலத்துலலாம் அந்த காலத்து நம்ம பாட்டி தாத்தா அவங்களுக்கு அவங்கெல்லாம் இப்படி தான் அவங்க பாட்டி அவங்க அம்மா அப்பாலாம் செஞ்சு வச்சுருப்பாங்க. கச்சட்டியில், சின்ன கச்சட்டியில் அதை வந்து ஒரு ஒரு இத்தனை எடுத்து உருண்டை பிடிச்சி போடுவாங்க. மோர் சாப்பாட்டுக்கு தொட்டுக்குவாங்க. அது ஃபுல்லாக தொகையல் தொகையல் மாதிரி தான், தொக்குன்னு சொல்லலாம். இதுதான் நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.